குளிர்கால காற்றே கொஞ்சம் மெதுவாகவா, குழந்தை இயேசு தூங்கும் நேரம் மிதமாகவா. குளிர்கால காற்றே கொஞ்சம் மெதுவாகவா, குழந்தை இயேசு தூங்கும் நேரம் மிதமாகவா. மார்கழி மாத காற்றில் வெண்பனி தூவும், கண்மணி உந்தன் தேகம் குளிரினால் வாடும். வானெங்கும் பனிமழை காற்று வீசிடும் போது மழலையும் அழுதிடும். குளிர்கால காற்றே கொஞ்சம் மெதுவாகவா, குழந்தை இயேசு தூங்கும் நேரம் மிதமாகவா. குளிர்கால காற்றே கொஞ்சம் மெதுவாகவா, குழந்தை இயேசு தூங்கும் நேரம் மிதமாகவா. அன்னை மடி மீது சாய்ந்துறங்கும் நேரம் வானில் தோன்றும் விண்மீன் ஒளியும் வெப்பம் தர வேண்டும். அன்னை மடி மீது சாய்ந்துறங்கும் நேரம் வானில் தோன்றும் விண்மீன் ஒளியும் வெப்பம் தர வேண்டும். மார்கழி மாத காற்றில் வெண்பனி தூவும், கண்மணி உந்தன் தேகம் குளிரினால் வாடும். வானெங்கும் பனிமழை காற்று வீசிடும் போது மழலையும் அழுதிடும். குளிர்கால காற்றே கொஞ்சம் மெதுவாகவா, குழந்தை இயேசு தூங்கும் நேரம் மிதமாகவா. குளிர்கால காற்றே கொஞ்சம் மெதுவாகவா. தேவதூதர் பாடும் கானம் அதை கேட்டு தேவமைந்தன் கண்மயங்கி தூங்கிவிட வேண்டும். தேவதூதர் பாடும் கானம் அதை கேட்டு தேவமைந்தன் கண்மயங்கி தூங்கிவிட வேண்டும். மார்கழி மாத காற்றில் வெண்பனி தூவும், கண்மணி உந்தன் தேகம் குளிரினால் வாடும். வானெங்கும் பனிமழை காற்று வீசிடும் போது மழலையும் அழுதிடும். குளிர்கால காற்றே கொஞ்சம் மெதுவாகவா, குழந்தை இயேசு தூங்கும் நேரம் மிதமாகவா. குளிர்கால காற்றே கொஞ்சம் மெதுவாகவா, குழந்தை இயேசு தூங்கும் நேரம் மிதமாகவா.